வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Mini I P L அடுத்த மாதம் அமெரிக்காவில் ஆரம்பிக்க போகுதுங்க. இதில் நாம் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் இப்போ உள்ளே புகுந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ச்சே, ஐபிஎல் இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு தான் நல்லா இருக்கும்ல, நல்லா டைம் பாஸ் ஆச்சு, ஆனால் பார்க்க முடியலையே, அதான் இந்த எடிஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னு சில cricket ரசிகர்கள் கொஞ்சம் ஆதங்கத்தில் இருப்பீங்களே, வருத்தத்தில் இருப்பீங்களே. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐபிஎல் மாதிரியே அமெரிக்காவில் ஒரு உள்ளூர் cricket போட்டி தொடர் நடக்க போகுது. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் தான். இங்கே நம்ம ஐபிஎல்ல விளையாண்டாங்க பாருங்க முக்கியமான பிளேயர்ஸ், அவங்களில் பல பேரும் அங்கே அமெரிக்காவில் நடக்கிற டோர்னமெண்ட்லேயும் விளையாட போகிறாங்க. அதில் இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம் என்னென்னா, இங்கே ஐபிஎல்ல விளையாடின டீம்ஸ் இருக்குல்ல, சிஎஸ்கே, MI, கல்கட்டா, இது போன்ற அணிகளும் இந்த அமெரிக்காவில் நடக்க போகிற டி டுவெண்ட்டி cricket சார்ந்து ஒரு சில டீம்ஸை வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நடந்திருக்கு. யூஎஸ் அப்படின்னு போயிட்டாலே நம்மளுக்கு cricket பெருசாக ஞாபகத்துக்கு வராது. ஆனால் பேஸ்பால் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். கிரிக்கெட்டுக்கும் பேஸ்பாலுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, மைன்யூட்டாக அது அங்கங்கே இருக்கும். அந்த ஆடுற முரலாக இருக்குல்ல, அதை வச்சு சொல்கிறேன். அப்பேற்பட்ட அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மேஜர் லீக் cricket சீசன் ஆரம்பிக்குதுங்க. இங்கே நம்ம ஐபிஎல்னு சொல்கிறோம்ல, இதை உங்க அமெரிக்காவில் M L C major league cricket அப்படின்னு சொல்கிறாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் நடக்க போகிற இந்த cricket லீக் இருக்குல்ல, இதை கண்டக்ட் பண்ணுறது அமெரிக்கன் cricket என்டர்பிரைசஸ் இருக்குல்ல, அதுதான். அண்ட் சாங்ஷன் பண்ணியிருக்கிறது வேற எதுவும் இல்லை, யூஎஸ்ஏ cricket. எதுனா யூஎஸ்ஏ கிரிக்கெட்னு கேட்குறீங்களா? இப்போ நம்ம இந்திய cricket சார்ந்து எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது பிசிசிஐ. இதே மாதிரி அமெரிக்காலேயே cricket அணி இருக்குது. இது எத்தனை பேர் தெரியும்னு தெரியல. ஆனால் அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு குவாலிஃபை ஆக முடியல. அப்பேற்பட்ட அமெரிக்க cricket வீரர்கள் சார்ந்து எல்லா விஷயமும் முடிவு பண்ணுறதான் இந்த யூஎஸ்ஏ cricket. இதுனாப்பா பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்கா நான் இந்த டோர்னமெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இப்போதான் மொத முறையாக அமெரிக்காவில் ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கனெக்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் நீங்களே. இந்த ஐபிஎல் இங்கே நடந்துட்டு இருந்துச்சுல, அப்போ ஜான் சீனா போஸ்ட் போட்டது, ட்ரிபிள் ஹெச் இந்த ஐபிஎல் டீமை பற்றி பேசினது, இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது காரணம் இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா அந்த டைம்லலாம் இந்த டீம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் உருவாக்குற ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு இந்த டோர்னமெண்ட்டுக்காக. ஸோ அதுக்காக தான் அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ்லாம் இந்த ஐபிஎல் சம்மந்தமாக சில வீரர்களை பற்றியே பேசியிருந்தாங்க. அவங்கெல்லாம் அந்தளவு வாய் திறந்து பேசி நம்ம ஐபிஎல்ல பெருசுப்படுத்தணுன்றதுக்காக கிடையாது, இந்த யூஎஸ்ல நடக்க போதில் இந்த cricket லீகு இதுக்கு ஃபேம் நிறைய கிடைக்கணும், அதுக்காக மட்டும்தான். புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கிளப்ஸுங்க. இப்போ நம்ம ஐபிஎல் நடந்து முடிஞ்சதில் அதில் பத்து அணிகள் இருந்துச்சுல, அதே மாதிரி இந்த யூஎஸ் லீகில் பார்த்தீங்கன்னா ஆறு கிளப்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பத்தொன்பது மேட்சஸ் மட்டும்தான் நடக்க போகுது. நம்ம ஐபிஎல் மாதிரி அவ்வளோ போட்டிகள் கிடையாது, வெறும் பத்தொன்பது போட்டிகள். இந்த டோர்னமெண்ட் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா round robin and play offs. குழம்பாதீங்க, நம்ம ஐபிஎல் நடந்துச்சு பாருங்க, முதல்ல லீக் ஸ்டேஜ் நடக்கும், அதுக்கப்புறமா பிளே ஆஃப் நடக்கும், அதுக்கப்புறமா ஃபைனல்ஸ், இந்த குவாலிஃபை எலிமினேட்டர் உள்ள நடக்கும் பார்த்தீங்களா, எல்லாம் இதுலேயும் இருக்குது.
நடக்கிற டேட் தாங்க இல்லை ஹைலைட்டு. அடுத்த மாதம் ஜூலை பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சு அதே ஜூலை மாதம் முப்பதாம் தேதி ஒட்டுமொத்த டோர்னமெண்ட்டும் முடிஞ்சிடும். ஏன்பா அமெரிக்காவில் cricket டோர்னமெண்ட்டுன்றீங்க, அங்கே cricket கிரவுண்டில் பெருசாக பார்த்து நம்மளுக்கு பரிச்சயமே இல்லையே, ஃபோட்டோஸ் வீடியோஸ் கூட பெருசாக பார்த்து இல்லைன்னு நினச்சிங்கன்னா இருக்குங்க, அங்கேயும் cricket கிரவுண்ட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த டோர்னமெண்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு வென்யூஸில் இந்த மேட்சஸ் நடக்க போகுது. அதில் மொதல் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா டெக்சாஸோட கிராண்ட் பிரைரி ஸ்டேடியம். ரெண்டாவது கிரவுண்டு பார்த்தீங்கன்னா மாரிஸ்வில்ல இருக்க சர்ச் ஸ்ட்ரீட் பார்க். இங்கே நடக்க போகிற இந்த போட்டிகளை நேரில் பார்க்கறதுக்கான டிக்கெட் இருக்குல்ல, இதை விற்கிற வேலை ஆரம்பிக்க போகுதில்லை, ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு. கடந்த பன்னெண்டாம் தேதி தான் டிக்கெட் சேல்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்பா நான் ஒரு ஐபிஎல் ஃபேனு, ஆனால் நான் எதுக்கு இந்த டோர்னமெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் இருக்குங்க. என்னன்னா, இந்த சர்வதேச cricket போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற நட்சத்திர வீரர்கள் ஐபிஎல்லேருந்து ஓய்வு பெற்றிருப்பாங்களே, இந்த கடைசி டோர்னமெண்ட்டில் ஓய்வு அறிவிச்சாங்களே, அப்பேற்பட்ட பிளேயரை கூட நீங்கள் இந்த டோர்னமெண்ட்டில் பார்க்க முடியும். யார் யாரும் இல்லை, ambati rayudu இருக்கார்ல, அவர் இந்த டோர்னமெண்ட்டில் விளையாடுறாரு. இன்னொரு பக்கம் கேரன் Pollard இருக்கார் பாருங்க, அவரோட ஆட்டத்தையே இந்த டோர்னமெண்ட்டில் உங்களால் பார்க்க முடியும். இதுக்கெல்லாம் மேலே நம்ம சாம்பியன் Bravo இருக்கார்ல, அவரும் விளையாடுறாரு. நான் சொன்ன இந்த பிளேயர்ஸ்லாம் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இன்னும் நிறைய பேரை நீங்கள் அந்த டோர்னமெண்ட்டில் பார்க்க முடியும். ஐபிஎல் இதுக்கு முன்னாடி ஆடினவங்க, இப்போ ஆடிக்கிட்டு இருக்கவங்க, ஆடி முடிச்சு ஓய்வு அறிவிச்சவங்கன்னு அந்த ஆறு கிளப்ஸ் இருக்குல்ல, அதில் எந்தெந்த கிளப்பில் என்னென்ன வீரர்கள் இருக்காங்கன்ற பட்டியலை தான் இதுக்கப்புறம் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது Los Angeles Knight Riders. Knight Riders புரியுதா? அதில் ஒன்று தெரிஞ்சிருக்க ஓனர் யாராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த நைட் ரைடர்ஸ் குரூப் இருக்குல்ல, அதுதான் இந்த டீமோட ஓனர். இந்த டீமில் யார் யார் இருக்காங்கன்னு இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே இதோடு நின்றுச்சுன்னு கிடையாது, இதுக்கப்புறமா பிளேயர்ஸை எடுப்பாங்க, ஓகேவா? ஸோ இப்போ கிடச்சிருக்க அப்டேட்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த squad. Jaskaran Malhotra, Jason Roy, Martin Guptill, Nitish Kumar, Rilee Rossouw, Saif Badar, Unmukt Chand, Ali Sheikh, Andre Russell, Bhaskar Yadram, Shadley Van, Sunil Narine, Adam Zampa, Ali Khan, Connie Dry, Lockie Ferguson. ரெண்டாவது அணி MI நியூயார்க். MI புரிஞ்சிருக்கும். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா இந்தியா வின் ஸ்போர்ட்ஸ் தான். இந்த டீம்ல யார் யார் இருக்காங்கன்னு இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. Steven Taylor, Zayan Jahangir, Tim David, Hammad Azam, David Wiese, Dewald Brevis, Kieron Pollard, Monank Patel, Saideep Ganesh, Nicholas Pooran, Kyle Phillip, Ehsan Adil, Nosthush Kenjige, Sarbjit Ladda, Trent Boult, Kagiso Rabada, Jason Behrendorff and Rashid Khan. மூன்றாவது அணி சான் பிரான்சிஸ்கோ யூனிகார்ன்ஸ். இந்த அணியோட ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆனந்த் ராஜாராமன் அண்ட் வெங்கி ஹரிநாராயண். அண்ட் இந்த டீம்ல ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம ஆரோன் ஃபின்ச்சும் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸும் இருக்காங்க. Aaron Finch, David White, Chaitanya Bishnoi, Corey Anderson, Marcus Stoinis, Sanjay Krishnamurthy, Tajinder Singh, Smit Patel, Brady Couch, Kamili Rooks, Liam Plunkett and Lungi Ngidi. நான்காவது அணி சியாட்டில் ஆகாஸ். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஜிஎம்ஆர் குரூப் இருக்குல்ல, அந்த கம்பெனியும் சத்யநாதல்லா அவர்கள் தெரிஞ்சிருக்கோம் நம்புற, ஒரு பரிச்சயம் தான் நம்புறேன். அவரும் இந்த டீமோட ஓனர்ஸாக இருக்காங்க. இந்த டீம்ல எந்தெந்த பிளேயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா Shehan Jayasuriya, Aaron Jones, Noman Anwar, Angelo Perera, Harmeet Singh, Shubham Ranjan, Cameron Cannon, Mitchell Marsh, Dasun Shanaka, Sikandar Raza, Quinton de Kock, Phani Simhadri, Matthew Tromp and Wayne Parnell. ஐந்தாவது அணி வாஷிங்டன் ஃப்ரீடம். இந்த டீமோட ஓனர் சஞ்சய் கோவில் அவர்கள். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அமெரிக்காவில் நடக்கிற டோர்னமெண்ட், அதில் பல நாடுகளை சேர்ந்த முக்கியமான cricket பிளேயர்ஸ் பங்கேற்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த டோர்னமெண்ட்டில் பெரும்பாலான அணிகளோட ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்திய வம்சாவளியினர் தான். ஓகே, இந்த வாஷிங்டன் ஃப்ரீடம் இருக்குல்ல, இந்த டீம்ல எந்தெந்த பிளேயர்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. Mukhtar Ahmed, Saad Ali, Sujith Gowda, Wanindu Hasaranga, Jacobus Pienaar, Justin Thill, Moises Henriques, Marco Jansen, Anrich Nortje, Saurabh Netravalkar, Dane Piedt, Akhilesh Bodugum, Adam Milne, Ben Dwarshuis, Andries Gous, Glenn Phillips and Josh Philippe. ஐந்து டீம்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஆறாவது டீம் நம்ம டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ். சிஎஸ்கே இருக்குல்ல, சென்னை சூப்பர் கிங்ஸ், அதோட அமெரிக்கா வெர்ஷன் தான் இந்த டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ். அதே கலருங்க, எந்த மாற்றமும் கிடையாது, மஞ்சள் தான். இந்த டீமோட ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்குல்ல ஐபிஎல்ல, அதுதான் இந்த டீமை வாங்கியிருக்கு. ஓகேவா? ஸோ இவங்க ஒரு ஓனர் அண்ட் இவங்க கூடவே Anurag Jain and Ross Petrad junior. இந்த டீம்ல யார் யார் இருக்கான்னு முழுமையாக பார்த்துருங்க. இப்போ Milind Kumar, Sami Aslam, Cody Chetty, Saiteja Mukkamalla, Ambati Rayudu, David Miller, Devon Conway, Calvin Savage, Zia Shahzad, Ben Bravo, Daniel Sams, Mitchell Santner, Lahiru Milantha, Rusty Theron, Cameron Stevenson and Gerald Coetzee. ஆறு அணிகளோட வீரர்கள் பட்டியலை முழுசாக பார்த்து முடிச்சிட்டீங்க. அடுத்தபடியா எந்தெந்த டீம் எந்தெந்த டீம் எதிர்த்து மோத போகுது, எந்தெந்த தேதிகள் அது நடக்க போகுது, இந்த போட்டி அட்டவணையும் வெளியிடப்பட்டுருச்சு. அதே ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. பதிமூணாம் தேதி Texas Super Kings versus Los Angeles Knight Riders. July பதினாலு M I New York versus San Francisco Unicorns and Seattle Orcas versus Washington Freedom. July பதினஞ்சு San Francisco Unicorns versus Seattle Orcas. July பதினாறு Texas Super Kings versus Washington Freedom and Los Angeles Knight Riders versus M I New York. July பதினேழு Texas Super Kings versus M I New York. July பதினெட்டு Los Angeles Knight Riders versus San Francisco Unicorns. July இருபது Washington Freedom versus Los Angeles Knight Riders. July இருபத்தி ஒன்று Seattle Orcas versus Texas Super Kings. July இருபத்தி ரெண்டு Washington Freedom versus San Francisco Unicorns. July இருபத்தி மூன்று Los Angeles Knight Riders versus Seattle Orcas, M I New York versus Washington Freedom.
July இருபத்தி நாலு San Francisco Unicorns versus Texas Super Kings. July இருபத்தஞ்சு M I New York versus Seattle Orcas. July இருபத்தி ஏழு eliminator and qualifier matches. July இருபத்தி எட்டு சேலஞ்சர் அண்ட் ஜூலை முப்பதாம் தேதி சாம்பியன்ஷிப் போட்டி, அதாவது ஃபைனல்ஸ். ஸோ என் அன்பார்ந்த cricket ரசிகர்களே, குறிப்பாக ஐபிஎல் cricket ரசிகர்களே, அடுத்த மாதம் இந்த மினி ஐபிஎல் இந்த யூஎஸ்ல நடக்க போகுதுல, இதை பாருங்கள். நல்லா இருந்தால் தொடர்ந்து பாருங்கள், வேலைக்கு ஆகலாம் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த டோர்னமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா cricket ஃபேன்ஸுக்காக தான் இந்த கான்டென்ட்டை முழுக்க முழுக்க மேக் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.